இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம் சார், ப்ளீஸ்.
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ஓகேங்களா?
நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார். இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
சத்யா இங்கே, புரோக்கர் எங்கே? தமிழ் செல்வியை தேடும் போலீஸ். என்கிட்ட முக்கிய ஆதாரம் இருக்கு. கைதான போது ட்விஸ்ட் வைத்த சத்யா.
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார். ஓகேங்களா? இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
எந்த புற்றில் எந்த பாம்போ? விரியும் வில்லங்கம்.
அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டோம்.
எங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்துக்காக பெண் தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக செல்போன் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சத்யா என்பவர் அந்த இளைஞருடன் அறிமுகமாகியுள்ளார். செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் இருவரும் பேசி பழகி வந்துள்ளனர். அப்போது தனது திருமணத்துக்கு தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக சத்யா கூறியதுடன் தமிழ்ச்செல்வியையும் அந்த இளைஞருக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் பழகி வந்த நிலையில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை எனவும் வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள் எனவும் கூறியுள்ளார். இத்துடன் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு அந்த நபரை சத்யா வற்புறுத்தியுள்ளார். இதையடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் திருப்பூர் இளைஞருக்கும் சத்யாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே உள்ள ஒரு கோவிலில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இளைஞரின் குடும்பத்தினருக்கு தெரியாமல் கல்யாணம் நடந்தாலும் அவர்களது வீட்டில் மருமகள் சத்யாவை ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கொண்டனர். நீண்ட ஆண்டுகளாக வரன் தேடி கிடைக்காததால் மகன் திருமணத்தை ஏற்றுக்கொண்ட இளைஞரின் பெற்றோர் புது மருமகள் சத்யாவிற்கு தாலிக்கொடி உட்பட பனிரெண்டு பவுன் தங்க நகைகளை வாங்கி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. திருமணமான சில நாளிலேயே சத்யாவின் நடவடிக்கைகள் சந்தேகமடைந்த இளைஞர் சத்யாவிடம் பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு போலீசார் விசாரித்துக் கொண்டிருக்கும் போதே சத்யா நைசாக நழுவி அங்கிருந்து தப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சத்யாவுக்கும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் திருமணம் முடிந்தது தெரிய வந்தது. அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்தது. திருமணம் ஆகாத நாற்பது வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சத்யா மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். காவல் உதவி ஆய்வாளர், மதுரையில் ஒரு காவலர், கொடுமுடியில் ஒரு இளைஞர் என பலரையும் திருமணம் செய்து ஏமாற்றியதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவருடனும் மனைவி போல சில மாதங்கள் வாழ்ந்துவிட்டு வேண்டுமென்றே தகராறில் ஈடுபட்டு நகை மற்றும் பணத்துடன் சத்யா தலைமறைவாகிவிடுவார் என சொல்லப்படுகிறது. பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பறித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு இடைத்தரகர் தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் தெரிய வந்தது.
தொடர்ந்து சத்யாவை பிடித்த தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே விவகாரம் வெளியானதும் வழக்கம் போல தலைமறைவான சத்யாவை கடந்த ஞாயிறு இரவு பாண்டிச்சேரியில் போலீசார் கைது செய்தனர். அப்போது அவரிடம் விசாரணையில் ஈடுபட்ட போது இதுவரை பனிரெண்டு பேரை ஏமாற்றி பணம் பறித்தது தெரிய வந்தது. இது குறித்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து தலைமறைவாக உள்ள புரோக்கர் தமிழ்ச்செல்வியையும் போலீசார் தேடி வருகின்றனர். சத்யா திருமணம் செய்து ஏமாற்றியதாக கூறும் இளைஞரின் தாத்தா ஒருவர் பேரனுக்கு நடந்த திருமண மோசடியால் மனவேதனையில் விஷம் குடித்து விபரீத முயற்சி எடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக கைது செய்து அழைத்துச் செல்லும் போது செய்தியாளர்களிடம் பேசிய சத்யா, சார், நான் வெளியே வந்துட்டு உங்களுக்கு எல்லா ஆதாரத்தையும் காட்டுறேன், தயவு செஞ்சு என் ஃபேமிலியை அசிங்கப்படுத்த வேண்டாம், ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார் என ஆதங்கத்துடன் கூறினார். இதையடுத்து சத்யா மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்லடம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர்.
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார், ஓகேங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேண்டாம் சார், ப்ளீஸ், ஓகேங்களா?
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம். நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார்.
இல்ல இல்ல, அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டோம்.
எங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.